நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
அப்புறம்
சொல்லுங்க.
இந்த போலீஸு நியோ நியோமேக்ஸ் சம்மந்தமான பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸு பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
புகார் கொடுத்து அவங்க பட்டியல் வெளியிட்டு இருக்கிறாங்க, சரி தவறான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இப்போ அதிகமாக ஒரு இந்த ஒரு ஒரு வாரமாக வந்து நியோமேக்ஸ் குரூப் வந்து பிஸ்னஸை ஆரம்பிச்சிட்டோம், நடத்திட்டு இருக்கிறோன்னு மீட்டிங் நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க.
ம்.
அது என்ன, ஏற்கனவே எல்லா சொத்தும் அட்டாச் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ புதுசாக இடம் வாங்கியிருக்கோம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு வாங்கியிருக்கோம், தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கியிருக்கோம், ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் பண்ண மாதிரி திருப்பி பணம் கொடுங்கன்னு கேட்டுருக்காங்க.
ம்.
என்ன நடந்துட்டு இருக்கு அதில் இப்போ?
ஆமாம், நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ
பட் நியோமேக்ஸ் அவங்க வாடிக்கையாளர்கள்ட்ட அப்படி சொல்லலை.
ஆ
உங்களுக்கு நாங்கள் வந்து தீர்வை ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
புகார் கொடுத்துட்டு இருக்காங்களே ஒரு பக்கம், இவங்க எப்படி தீர்வு தீர்வு ஏற்படுத்த முடியும் இவங்க?
ஆமாம், நீதிமன்றத்தில் அது ஒரு பக்கம் புகாரை கொடுத்தவங்களுக்கு ஒரு பக்கம் தீர்வு, அது நீதிமன்றத்தை நாடி இருக்கிறவங்களுக்கு.
ம் ம்
என்னை நம்பி புகாரே கொடுக்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் தீர்வை ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
ம்
இதில் என்ன தப்புங்கிறீங்க
அது தீர்வா பிஸ்னஸ்? அது தீர்வா பிஸ்னஸ் எப்படி பணம் கட்ட திருப்பி பணம் கொடுக்குறாங்களா அவங்க?
சார்? அதுதான் அங்கே பிரச்சனையே. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விதான்.
ஆ ஆ
அதாவது தீர்வுங்கிற பேரில் அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது தான் இப்போ நமக்கு வந்து இதுல இருந்து தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆ வழக்கு நடந்துட்டு இருக்கிறப்ப இது மாதிரி வேலையை பார்க்கலாமா?
இப்போ
பண்ண பண்ணலாமா அது?
அந்த கேள்வியுமே இருக்கு. இப்போ பெயில் கேன்சலேஷன் போய் கேஸ் நடந்துட்டு இருக்க சூழல்ல என்ன சொல்லப்போனால் ஒரு முன்னணி இயக்குனர் பாலாவே பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு கூட்டம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம் ம் ஓஹோ ஓஹோ.
ஆமாம், அதில் நேரில் பங்கேற்ற ஒரு நபர் நபர்கிட்ட நம்ம நேரடியாக பேசுனதுலேருந்து நமக்கு கிடைத்த ஒரு தகவல் தான்.
ம் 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 இல்லை இல்லை.
சொல்கிறாங்க போகிறாங்கங்கிறதெல்லாம் வந்து இல்லை.
ம்
டிசம்பர் எட்டாம் தேதி சிவகங்கையிலேருந்து மானாமதுரை போகிற வழியில் உருளி விளக்குங்கிற அந்த ஏரியாவில் தான் இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு.
ம் ம்
நியோமேக்ஸுக்கு சொந்தமான ஒரு எழுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் ஒரு சைட் இருக்குது.
இப்போ நியமே சொந்தமாகனா அப்போ நீங்கள் எப்படி அது வந்து அந்த லேண்ட் வந்து
அது பினாமி பேரில். அதை வந்து நாங்கள் வந்து நாங்கள் நியோமேக்ஸ் நேரடியாக சொல்லுவோமா, அது இன்னொரு பையர்ட்டேருந்து வாங்கி உங்களுக்கு நாங்கள் தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக இந்த ஏற்பாடை பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ அது
இப்போ இது வந்து நம்ம இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ம்
இவர்கள் வந்து தற்போது வந்து தீர்வு தருவதற்காக சொல்லக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ஸுங்கிறது நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கும் அந்த சைட்டுக்கும் என்ன தொடர்புங்கிறத வந்து போலீசார் விசாரணைக்கு கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம வச்சிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ ராமமூர்த்தி போன்றவர்கள் வந்து பினாமி சட்டத்தையும் இதில் வந்து கொண்டு வரணும், கொண்டு வந்தாதான் இது. ஏன்னா இப்போ அவங்களோட வரம்புங்கிறது வேறையாக தான் இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் அவங்க கவனத்துக்கு, E O W போலீசாருடைய கவனத்துக்கு வந்தாலும் அவர்கள் இது இதன் மேல வந்து என்ன நடவடிக்கை எடுத்துட முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம் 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 யார் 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 யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்தில்?
ஆமா, இப்போ அது அதான் இது. அதில் வந்து என்னன்னா அந்த மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு எதிரிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வந்து பயணிச்சு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு ஐநூறு பேர் பக்கம் வந்து கலந்துருக்கிறாங்க அந்த கூட்டத்தில்.
ம் ம்
அந்த கூட்டத்தில் வந்து டைரக்டர் பாலாவும் கலந்துருக்கிறாரு. முதல்ல பாலா தான் பேசுறதுக்கு வந்து எந்திரிச்சிருக்கிறாரு.
ம்.
ஆனால் அந்த முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து ஒரு கடும் ஆட்சேபனை வந்து அங்கேருந்து வந்து எழுப்பப்பட்டிருக்கு.
ம்.
பல கேள்விகள், உங்களால் தான் அந்த மாதிரி வந்துட்டோம் போயிட்டோம் அந்த மாதிரி இதுன்னு சொன்னோன்னே அவர் பேசுறதை தவிர்த்திருக்கிறாரு.
ம்.
அவருக்கு பக்கத்தில் இருந்தவர் தான் வந்து பேசியிருக்கிறாங்க. மற்றவங்க வந்து அதாவது நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆதரவான நபர்கள் தான் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காங்க.
ரொம்ப புகார்தாரர்கள் வந்து போயிருக்க மாட்டாங்க, கம்மி கம்மியாக தான் இருந்திருப்பாங்க.
ஐநூறு பேர் போயிருக்காங்க.
புகார் கொடுத்தவங்களேவா?
புகார் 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 கொடுத்தவங்கன்னு சொல்ல முடியாது.
போன ஆ ஆ
ஆமா, மொத்தத்தில் அது அந்த தீர்வு தீர்வுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து தேர்ந்தவங்க போயிருக்கிறாங்க.
போய் ஆ சரி.
எனக்கு தெரிஞ்சு புகார் கொடுத்தவர்களும் போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம்.
அதை நம்ம வந்து பியூரா நம்ம அப்படி வந்து அறுதிக்கிட்ட சொல்ல முடியாது.
இது சொல்ல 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 முடியாது.
ஆனால் ஐநூறு பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த கூட்டத்தில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க.
ம். ம்.
அதாவது வந்து ஒன்றரை வருஷமா வந்து பெயில் வாங்குறதுக்கு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறப்ப எப்படி உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண முடியும், எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க.
ம். ஆடியோ எது இருந்தால் ஆடியோ எது இருந்தால் ஆடியோ போட்டுடலாம். ஆ சரி.
இருக்கு, ஆடியோ இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஆதாரம் இல்லாம ஒரு தகவலை நம்ம பதிவு பண்றோங்கிற மாதிரி அமைந்துடக்கூடாது.
ம்.
அந்த கூட்டத்துல வந்து முழுமையான ஆடியோங்கிறது ஒரு பகுதியை நம்ம வந்து இப்போதைக்கு வந்து வெளியிடலாம்.
ம்.
அதாவது அவங்க பிஸ்னஸ், அதாவது தீர்வுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அவங்க தீர்வுன்னு சொல்றது நமக்கு வந்து பிஸ்னஸாக தான் காதுல விழுவுது.
ம்.
இந்த ஒரு நகைச்சுவை இதுல வந்து உனக்கு இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறதா அப்படின்னு வந்து கேட்கிற மாதிரி தான் அவங்க தீர்வு தீர்வுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
நமக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் கேட்குது.
ம். பணம் தான் உங்கள் பாக்கெட்லேருந்து பணம் பணத்தை எடுத்து கொடுங்க,
ஆமா, ஏதோ ஒரு விதத்துல அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க.
பணத்தை எடுத்து கொடுங்க, பணத்தை எடுத்து பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
ஏற்கனவே வந்து நூலாக போய் உட்காந்துருக்குறாங்க, அவங்கள்ட்ட திருப்பி பணம் கேட்குறாங்க அவங்க.
கண்டிப்பா. ஆமா
இது வந்து எங்கள் இடம் இல்லைங்கிறாங்க.
ஆமா
அப்புறம் இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறார். இப்போ ஏற்கனவே ஏற்கனவே வந்து நூலாக போனவங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணுவாங்க? கடனை வாங்கிலாம் கொடுங்கன்னு வேறு சொல்கிறாங்களாம்.
ம் ஆமா, அதுல நிறைய பேசியிருக்காங்க.
ம்.
நம்ம அந்த போர்ஷனை மட்டும் இப்போதைக்கு வெளியிட்டோம்னா நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதாவது இது பிஸ்னஸா தீர்வா அப்படிங்கிற இது.
ம்.
அதாவது நம்ம தீர்வுங்கிறத பொறுத்த வரைக்கும்
சரி. நிறைய நிறைய பேத்துக்கு தீர்வு கொடுத்த மாதிரியே சொல்கிறாங்களே, யாராவது சொ சொல்ல மாட்டேங்கிறாங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி யாரும் வெளிப்படையா என்ன வரலையே. ஆமா, அதுல முக்கியமா நமக்கு வந்து அதுல எழ வேண்டிய கேள்வியை, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, பாதிக்கப்பட்டவங்களோட பட்டியலை கொடுங்கிறாங்க, உனக்கு சொந்தமான இடத்த வந்து என்கிட்ட கொடுங்கிறாங்க, பிரிச்சு கொடுக்கறதுக்கு நீதிமன்றம் இருக்கு, கொடுக்க போறாங்க.
ம். ம். ம்.
அல்லது நீ வந்து அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் நீ பண்றேன்னு சொன்னாலுமே கூட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ வந்து எல்லா சொத்துக்களையும் நியோமேக்ஸ் பேர்ல நீ பதிவு பண்ணலை, அதனுடைய ஆர்ஹெச் மற்ற ஏஹெச் அந்த மாதிரி உனக்கு விசுவாசமா இருக்கக்கூடியவங்க கார் டிரைவர் வீட்டில் வேலை செஞ்சவன் தெரிஞ்சவன் போனவன் பேர்ல தான் வந்து இடத்த நீங்க வந்து வாங்கி போட்டிருக்கிறீங்க.
ம். ம். ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கிற இடத்த மூணு லட்ச ரூபா ஒருத்தர் போட்டிருக்காங்கன்னா பத்திர செலவு வேணா உன் செலவா இருக்கு, உன் செலவு ஏத்துக்கோ, நான் இடத்த வேணா தரேன் எழுதிக்கோன்னு ஏன் வந்து அவங்க வந்து வரல?
அப்போ அதுல அதுலேயும் உங்க கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுறாங்க.
கண்டிப்பா அதுதான் அதுதான் வந்து நமக்கு வந்து இதுல இதா இருக்கு.
ஆ. ம். இருக்கு. சரி.
இது ஒண்ணு.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த இடத்துலயே ஒரு இதை சொல்கிறாங்க, ஒரு ஒரு ஏக்கர் அன்னைக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க நியோமேக்ஸ் வாங்கும் பொழுது.
இப்போ வாங்க வாங்கினப்ப ம்
இப்போ அந்த இடத்துக்கு ஒரு கோடி ரூபா அவங்க வந்து விலை சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அங்கே தான் இடிக்குது. ஒருத்தவங்க பத்து லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்காங்க, அதில் நீங்கள் நாலு லட்ச ரூபா வந்து கேஷ் நீங்கள் கொண்டு வாங்க, ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு உள்ள பாண்டை வந்து நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ள மதிப்பு நாங்கள் இடத்த எழுதி கொடுக்குறோங்கிறாங்க.
ம் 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 ஆறு லட்சத்துக்கான மதிப்புக்கான இடத்த கொடுக்க வேண்டியதானே இப்போ?
இல்லை, அதுதான் அதுதான் நான் சொல்ல வர டிஃப்ரெண்ட். அதுதான் அன்னைக்கு வாங்கினது ஒரு ஏக்கர் ஆறு லட்சம், அதை அவங்க வந்து ஃப்ளாட்டாக மாற்றிருக்கிறாங்க, அனுமதி வாங்கியிருக்கிறாங்க, ஃப்ளாட்டாக பிரிச்சிருக்கிறாங்க.
ஆ ம் சரி. ம்
அப்போ அதுக்கு உனக்கு என்ன செலவாயிரும்?
ம்
அது இன்னைக்கு ஒரு கோடி.
ம்
இப்போ அந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்புல தான் இவங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து இது பண்ணுறாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா சார், பாதி பேர் புகாருக்கே போகாதவங்க ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டவங்கெல்லாம் வந்து புகாருக்கு ஓடிட்டாங்க, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இந்த குறைஞ்சது ஒரு நபர் ஒரு கோடி ரூபாய்க்கு குறைவில்லாமல் முதலீடு பண்ணவங்க பிக் ஷாட்ஸ் நிறையா இருக்கிறாங்க சமூகத்தில், ஒரு முக்கியமான அந்தஸ்தில்.
நிறைய பேர் இருக்கிறாங்க
இப்போ திருச்சி மாவட்டத்திலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர்.
ம் ம்
அவர் போய் நான் நியோமேக்ஸில் நான் ஒரு கோடி ரூபா போட்டுட்டேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் போய் வந்து வரிசையில் நின்று அவர் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டை தான் அவர் விரும்புவார்.
சரி.
அல்லது இங்கே அரசு மருத்துவராக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா முதலீடு போட்டிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ எப்படி நான் ஒரு கோடி ரூபா முதலீடு போட்டிருக்கேன் அப்படின்னா அவருக்கு ஐடி மற்ற எல்லா பிரச்சனையுமே அவருக்கு வந்து வரும்.
ம்
அப்போ அவர் வந்து எப்படி வந்து இடத்த வந்து வாங்குறது?
சரி.
அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு எளிய தீர்வாகத்தான் இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் மாதிரி வந்து திருச்சியில் ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க.
ம் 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 ஓ அப்படியா?
ஆமாம், அது வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த கூட்டம்.
ஆ ம் ம்
அதில் வந்து கமலக்கண்ணன்கிற நபருக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு அந்த டைரக்டர் கமலக்கண்ணன் அல்லது பாலசுப்ரமணியன் சம்திங், அவங்களுக்கு வந்து பிறந்த நாளை நம்ம வந்து செலிப்ரேட் பண் பண்ண போகிறோம், அவருக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் சரி. ம் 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 ம்
அதாவது வந்து என்னென்னா இத்தனை பேர் கூடுறாங்க இந்த இடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை.
இல்லை.
ஒரு ஒரு டீம், இப்போ உங்களுக்கு உங்கள் டீம் உங்க நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள், ஏன்னா இது எல்லாமே டீம் தானே, இது இப்போ குரூப்பு குரூப்பு தான்.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே குரூப் குரூப்பிசம் தான். இவங்க குரூப் குரூப்பாக வச்சுருந்தானே ஏமாத்துறது.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒவ்வொரு குரூப்புக்குமே அப்படி அந்த அளவுக்கு மட்டுமே தகவல் வெளியில். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து யூடியூப் ருட்டோஸுங்கிற மாதிரியே நீயுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கத்தில் கூட பயணிக்கிறவனை கூட நம்ப முடியாத அளவுக்கு துரோகமும் மோசடிகளும் நிறைந்ததாக இருக்கு.
ம் இருக்கு. ம்
இப்போ அது நான் இன்னும் அதில் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ம்
இப்போ நம்ம திருச்சியில் முத்துக்குமரன்கிறவரை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இப்போ அவர் வந்து யாருக்கும் புகார் கொடுக்காதீங்கன்னு ஒரு தரப்பில் அவர் கன்வின்சிங் பண்ணக்கூடிய நபராக இருக்கிறாரு.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு அவருக்கே வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் பக்கத்தில் வந்து முதலீடு போட்டிருக்குன்னு வந்து புகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் கொடுத்துட்டாரு டிசம்பர்ல. அது இப்போ வந்து இதில் வந்து அப்டேட் ஆயிருக்கு, கொடுத்துருக்காரு.
கொடுத்து ஓ கொடுத்துருக்காரு. ஆ ஆ
இப்ப அவர் இப்போ செக்யூர் பண்ணிட்டாரு.
அவர் புகார் புகார் போகாதீங்கன்னு சொல்கிறாரு அவர்.
இப்போ வந்து அவர் புகார் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அவரும் ஒருத்தரா இருக்கிறாரு.
ஓஹோ, நியோமேக்ஸ்க்காக.
ஆமா, அவர் இப்போ போகல, பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் கொடுத்துட்டாரு சேஃபா.
ஆ ம் ம்
அது இப்போ இதுல வந்து வந்துருச்சு வந்துருச்சு.
ம் கம்ப்ளைண்ட்ல காப்பியில் இருக்குது.
அப்ப நமக்கு இப்படி இப்படி பாக்குறப்ப இந்த மாதிரி வந்து நபர்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே. ம்
ஒரு ஒரு அந்த டீமா கூப்பிட்டு இந்த மாதிரி அது மினிமம் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமாக முதலீடு செய்தவர்களுக்காகவே பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
மூணு மணிக்கு அந்த இடத்துல ஒரு அசம்பிள் ஆகிட்டு இடம் இதெல்லாம் சொல்லாமல் தனித்தனியாக கூட்டிகிட்டு போய் அங்கே திருச்சி சமயபுரம் டோல்கேட்டுக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எம்ரால்டு ஹோட்டல், அந்த பிரம்மாண்டமான அந்த ஹோட்டலில் தான் குடியிருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம், பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது. ம் ம்
மூணு மணிக்கு வர வச்சுட்டு அஞ்சு மணி அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அந்த கூட்டம் வந்து நடந்திருக்குது.
ம்
பாலசுப்ரமணியன், கமலக்கண்ணன், திருச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தவங்களை சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த வைகை இன்ஜினியரிங் காலேஜினுடைய கரஸ்பாண்டன்ட் அப்படின்ட்டு அவர், லாயர் அழகர்சாமி மதுரையை சேர்ந்தவர், திருச்சியை சேர்ந்த சுந்தர் தியாகராஜன், இது போல் வந்து ஒரு ஆயிரத்துக்கு குறைவில்லாத நபர்கள் அங்கே வந்து கூடியிருக்கிறாங்க.
ம் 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 ஓஹோ, சரி. இப்போ இவங்க இவங்க எல்லாமே பணம் நிறைய ஹேண்டில் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க கண்டிப்பாக.
இது ஒன்று இப்போ குறைஞ்ச ஆமாம் ஆமாம் இவங்களை இவங்க வந்து எங்கே கம்ப்ளைண்ட்டுக்கு போயிடக்கூடாதுங்கிற இன்னும் அதில் இன்னும் சிறப்பாக ஒரு நூறு பவுன்சர்களும் அதில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க.
பெரிய அளவில் பணம் ஹேண்டில். ம் ஓஹோ, எதுவும் எதுவும் பிரச்சனை பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக.
நல்லா பக்காவான ஒரு கண்டிப்பாக விஷயமும் வெளியில் போயிடக்கூடாது, மீறி வந்தாலும் அதை வந்து ஏற்பாடு அது பக்கா.
இப்போ நீங்கள் ம் நீங்கள் பவுன்சர்னு சொன்னால் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த பெரம்பலூர் பகுதியில் வந்து சுரேஷ்னு ஒருத்தர் ஒரு முக்கியமான நபர் இருக்கார் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆரஞ்சு.
அவர் பகல் அவர் பகல் ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறது இல்லை போல இருக்குது.
ஓஹோ
நைட் நேரத்தில் தான் வீட்டுக்கு வர்றாரு போல இருக்குது.
ஆ
அதனால் அதை வரதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குரூப்பு அந்த ஏரியா பெரம்பலூர் பகுதியில் இருக்கிற ஒரு குரூப்பெல்லாம் போய் சுரேஷை போய் வீட்டுக்கு போயிட்டாங்க போல இருக்குது. வீட்டுக்கு போய் முற்றுகையிடணும், சுரேஷ்ட போய் பணத்தை கொடு முதல்ல அப்படின்னு கேட்கவும், நீ தான் பணத்தெல்லாம் கொண்டு போய் நியோமேக்ஸில் கொடுக்காம பக்கத்து பக்கத்து ஏரியாலையும் சின்ன சின்ன பேரில் அவங்க ரிலேட்டிவ் பேர்லாம் வாங்கி இடம் வாங்கி போட்டிருக்கல, எங்களுக்கு கொடுன்னு சொல்ல பிரச்சனை வேறு மாதிரி ஆகுதுன்னா அவன் பாட்டுக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த சுரேஷ்.
சரி சரி. ம் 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 ம்
அப்புறம் போலீஸ் வந்து இது மாதிரி போலீஸ் வந்துட்டாங்க போல உடனே.
ம் ம் ம்
ஏதோ இவங்க ஃபோன் பண்ணோடனே போலீஸ் தான் வந்துடுது. வந்தோடனே பிரச்சனைனா நீங்கள் போய் பொருளாதார குற்ற குற்றப்பிரிவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இங்கெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு போலீஸ் வந்து எல்லாத்தையும் ஆட்கள்லாம் கலைச்சி விட்டு போனதாக சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ இப்போ தான் வந்து பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிக்கிட்டே வருதுங்கிறது தெரியுது நமக்கு இப்போ.
ம் ஆமாம். இப்போ அதில் இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னது, மயிலாடுதுறை பகுதியில் வந்து இதே போல் வந்து இப்போ பெரம்பலூருக்கு எப்படி இந்த சுரேஷுங்கிற நபரோ அதுபோல் மயிலாடுதுறைக்கு ஒரு ரீஜனல் ஹெட்டாக மெயினான ஒரு தலையாக இருந்தவர்.
ம் ம் ம்
இதே போல் கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பணம் கொடு அப்படின்னு டார்ச்சர் பண்ணோன்னே வக்கீலை விட்டு ஒரு நோட்டீஸை வந்து பேப்பரில் வந்து போட்டாப்புல.
ம் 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 ம்
நியோமேக்ஸ் வழக்கு போயிட்டு இருக்குது, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நானே போட்டு ஏமாந்துருக்கிறேன், என் வீட்டுக்கு எவனும் வந்து காசுன்னு கேட்டு வரக்கூடாது, கேட்டால் வந்து நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்ட்டார்.
சரி சரி. இப்போ நியோமேக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுது, அது எப்படி பண்ணுது அது?
அதுதான் வந்து இந்த இடத்துல கேள்வி. இது இப்போ இது இடத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க.
ம்
இன்னொன்று நம்ம ஏற்கனவே வந்து இந்த எம்ஸ்டார் ரெரா சொசைட்டி அவங்க வந்து ஒரு இது அது ஒரு டீம் ஃபெடரேஷன்.
ம் அது ஒரு டீம் தான். அது அதுவும் தனியாக ஒரு டீம் ஒரு வேலை செய்யுது.
ஆமா, அது வந்து அதாவது சார், நியோமேக்ஸ்ல வந்து பணத்தை போட்டுட்டு அதை எப்படியாவது திரும்ப பெறுவதற்கு பலரும் பல பல வகைகளில் முயற்சி பண்றாங்க.
ம் ம்
ஒன்று புகார் கொடுத்துட்டு முயற்சி பண்றாங்க, புகார் கொடுக்காம ஏஜென்ட்டுகள் சொல்ற கதையே வந்து கேட்டுட்டு இருக்கிறவங்க ஒரு தரப்பு இருக்கிறாங்க.
ம்
இதை தாண்டி புகாருக்கு போகாததுலேயே பல குரூப் இருக்குது.
ம் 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 ம்
அது முழுக்க வந்து அந்த நிறுவனத்தை நபர்களை சார்ந்து தான் அது வந்து இயங்கிட்டு இருக்குது.
இப்போ நம்ம நம்ம
அது மேல்மட்டத்திலேயே வந்து பண்ணக்கூடிய ஒரு டீலிங்கா இருக்கு.
நம்ம கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி பினாமி சொத்துக்கள்லாம் எங்கே இருக்குன்னு இந்த புகார்தாரர்களுக்கு தெரிஞ்சதுன்னா லிஸ்ட் எடுத்து வில்லங்கம் போட்டு இந்த மதுரை போலீஸ் குற்ற குற்றப்பிரிவுக்கு வந்து பெட்டிஷனாக, பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வந்து பெட்டிஷனாக அனுப்பிட்டு ஜட்ஜோட கவனத்துக்கு ஏதாவது கொண்டு போனால் தான் கொஞ்சம்.
ம் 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 இல்லை, அதுதான் சார், இப்போ பினாமி சொத்து தான் அப்படிங்கிறத E O W போலீசாரினுடைய இப்போ சிறப்பு விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய மனிஷா மேம் அவர்கள் பார்வைக்கு பல இடங்கள் போயிருக்கு.
ம் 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 ம்
பலர் அதை பல மாவட்டங்கள்லேருந்து சுட்டி காட்டியும் இருக்கிறாங்க.
ஆனால் இவங்க வித்துட்டு தான் இருக்காங்க.
ஆனால் வித்துட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களால செய்ய முடியாதுல்ல.
சரி, நம்ம எடுத்து ம்
அப்ப ஒரு இடத்த அட்டாச் பண்றது அப்படிங்கிறதுக்கான அதிகாரம் எஸ்பி கிட்ட தான் இருக்கு. எஸ்பியினுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுது.
இப்போ அந்த இடம் அந்த
இவங்க எஸ்பிக்கு இவங்க வந்து இப்படி வந்து இந்த மாவட்டத்திலேருந்து இப்படி வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது என்னன்னு பாருங்கன்ட்டு வந்து ஃபார்வர்ட் மட்டும்தான் அவங்க பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க.
ம் ம்
மற்ற வழக்கமான விசாரணையை அவங்க வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க.
சரி, இப்போ பிரியாணி
அதுதான் இப்போ அதுதான் வந்து இப்போ அந்த வழக்குல வந்து மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து அந்த பினாமி ஆக்ட்ல வந்து இந்த வந்து சேர்க்கணும், அப்புறம் மணி லாண்டரிங் இதையும் வந்து சேர்க்கணுங்கிற அந்த ரெண்டு கோரிக்கைங்கிறது வந்து மிக முக்கியமானதா வந்து இந்த தருணத்துல இது வந்து பார்க்கப்படுது.
ம் இப்போ இவங்க அப்போ இவங்க போ குற்ற புகார் கொடுக்குறவங்களோட வேகமும் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
அதே நேரத்தில் நீதிமன்றத்தை ஏமாற்றிட்டு வெளியில் வந்து பிஸ்னஸ் நியோமேக்ஸ் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா,
இந்த நீதிமன்றமும் போலீஸ் உயர் அதிகாரிகள்லாம் கவனிக்க கவனிக்க
இதுல பலரும் வந்து புரோக்கர் மாதிரி இது இதுல கமிஷன்லாம் வேற சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ கமிஷன் பேசிஸ் மாதிரி தான் இது வந்து இப்போ திரும்பவும் போயிட்டு இருக்கு. இப்போ ஆட்களை கூட்டி எப்படி முன்னாடி வந்து நீ இத்தனை பேர்த்த கூப்பிட்டு வந்தா உனக்கு கமிஷனுங்கிற மாதிரியோ, இத்தனை பேர்த்துக்கு பாண்டை வாங்கி நீ அதுக்கு பதிலாக உனக்கு இடத்த நீ வாங்கி கொடுத்துட்டேன்னா உனக்கு கமிஷனுங்கிறதும் இதுல வந்துருது.
ம் இது கிரீவன்ஸ் ஆஃபீஸ் தான் மதுரையில் போட்டு.
ஆஹ் மதுரையில வந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஆபீஸ் எந்த இடத்துல இருக்குது ஏதுங்கிறது நமக்கு வந்து தெரியல தெரியல ஆமா, இல்ல தெரியலன்னு அவங்க வந்து வெளிப்படையா சொல்றாங்களே, கிரிவன்ஸ் ஆபீஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம் ஆ தெ தெரியலையா? தெரியல தெரியலன்னு சொல்லக்கூடாது. ம் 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 சொல்கிறாங்க. ம்
இப்ப நம்ம அந்த நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த மாதிரி ஒரு ஆபீஸ் இருந்ததுன்னா வெளிப்படையா நீங்க அறிவிச்சிட்டு நீங்க செய்யுங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
இல்லை, அவங்க எல்லாமே இன்டர்நெட் வாட்ஸ் எப்பயுமே வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பு அப்புறம் வந்து கூகுள் மீட் இதுக்குள்ளே தான் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் ம்
சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம அடுத்த கட்டத்தை பற்றி பார்ப்போம்.
ஆமா, சரி, ஆடியோ இதை நம்ம வந்து அது போட்டுருவோம்.
சரி, இந்த ஆடியோ கொஞ்சம் சரி
ஓகே, இப்போ மொத்தத்தில் வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்கங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு வந்து தெரிய வரக்கூடிய.
சரி தெரியும்.
பவுன்சர்களை வச்சு ரகசிய கூட்டம் நடத்துறாங்க, கூட்டங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்குது.
ம்
ஒரு ஒரு மாவட்டங்களுக்கும் இப்போ வந்து அந்த சைட்டு அந்த எந்த இடத்துல விற்பனை பண்ண போகிறாங்களோ சேம் எப்படி தொடக்கம் பண்ணாங்களோ அது போலவே ஆளை கூட்டிகிட்டு போய் கேன்வாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து நடந்திருக்குங்கிறதா இதில் நம்ம ஹைலைட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
அது போல் நடந்துகிட்டு இருந்தாங்க. சரி சரி, ஓகே, பார்ப்போம் பார்ப்போம்.
அடுத்து பேசுவோம்.
ம், நன்றி.
ஓகே, நன்றி.
இப்போ எடுக்கும்போது உங்கள்கிட்ட என்ன வந்து உங்களுக்கு நீங்க இப்போ ஒரு மணி கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு வந்து மூணு லட்சம் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு உங்ககிட்ட பாண்ட் இருக்குன்னா ஒரு மூணு லட்ச ரூபா மணி கான்ட்ரிபியூட் பண்ணா அந்த மூணு லட்ச ரூபா இப்ப கான்ட்ரிபியூட் பண்ண பணத்துக்கும் ஒன்பது லட்ச ரூபா கையில வச்சிருக்க பாண்டுக்கும் சேர்த்து பன்னெண்டு லட்சத்துக்கு சொத்தை எழுதிக்கங்க. இப்போ உங்களுக்கு கொடுத்த பணத்துக்கும் சொத்து வந்துருச்சு, பாண்டுக்கும் சொத்து வந்துருச்சு. கிளியரா சார்? இது இது ஒரு பக்கம். சரி சார், என்னால வந்து இந்த மூணு லட்சம் இப்ப என் கையில இல்ல, நான் இதை யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுக்கட்டுமா? இது ஏன்னா because நான் சொல்ற எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேஜ், யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. தாராளமா நீங்க யார்கிட்டயாவது வாங்கி கொடுங்க. இந்த மூணு லட்சத்துக்குரிய பிளாட்டை தனியா எழுதி அந்த பிளாட்டை மட்டும் உடனே வித்து காசா கொடுத்துட்றோம். அப்ப உங்க உங்களை பொறுத்த வரைக்கும் மூணு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க, மூணுக்குரிய பணம் தனியா வந்துருச்சு. கரெக்டுங்களா சார்? அப்போ இப்ப பாண்டு என்னவோ ஒன்பது பாண்டு ஒன்பது பணம் நின்றுச்சா? இது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் ஒன்னு இருக்கு. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் மொத்தமே வச்சிருக்கிறார் இவர். நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து சொத்தை எழுத முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் இணைச்சு ஒரு சங்கம் ஒன்று ஃபார்ம் பண்றோம், அசோசியேஷன். இதுக்கு பேரு பிளாட் பையர் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அந்த சங்கத்தின் பேர்ல அவங்களுக்கு தேவையான மொத்த பணத்தை பிளாட்டை எழுதுறோம். அப்படி பிளாட்டை எழுதுனதுக்கு அப்புறம் என்ன சார் பண்றோம்? அந்த சங்க உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அந்த பிளாட்டை விற்பனை செய்யறாங்க. வித்த பணம் சங்கத்துக்குள்ள வருது. வந்த பணத்தை ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் பணமாவே பிரிச்சு கொடுத்துறாங்க. யாருக்கு சார்? ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்தவங்களுக்கு பணமாவே பிரிச்சு கொடுத்துறாங்க. சரி சார், அடுத்த ஒரு கேட்டகரி இருக்காங்க. சார், நான் எனக்கு வந்து சிறு தொகை இப்ப கான்ட்ரிபியூட் பண்ண சொல்றீங்க, என்னால கொடுக்க முடியல ஐயா. ரெண்டாவது, பக்கத்துல யார்ட்டையாவது சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுங்கன்னு கேக்குறீங்க, எனக்கு கொடுக்க யாரும் இல்லைங்க. ரெண்டும் கிடையாது. ஆனா பாண்டுக்கு பணம் கொடுத்தா, எனக்கு பாண்டுக்கு சொத்து கொடுத்தா வாங்கிக்கிறேன் இப்படி சொல்றவங்க இருக்காங்கல்ல, மூணாவது கேட்டகரி. இந்த பாண்டுக்கு பிளாட்டு கொடுத்தா வாங்கிக்கிறேன்னு சொல்ற மூணாவது கேட்டகரி இருக்காங்கல்ல, இந்த மூணாவது கேட்டகரி பீப்புளுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா, இந்த இடத்துல இப்ப பாருங்க, நம்ம பிப்டி பர்சன்டேஜ் லேண்டு இதுல விற்பனை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா மீதி பிப்டி பர்சன்டேஜ் லேண்டு யாரு விற்கிறாரோ அவரு மூலமா அவருடைய கஸ்டமருக்கு செட்டில்மெண்ட்டுக்கு தயாராயிடும். உதாரணத்துக்கு இதுல ஐநூறு ஏக்கர் இருக்குன்னா பத்தாயிரம் பிளாட்டு வருதுன்னா ஐயாயிரம் ஏ பிளாட்டுகள் வந்து இப்ப நான் சொல்ற கான்ட்ரிபியூஷனுக்கு விற்பனை நடக்கும் போது யாரு விற்கிறாரோ அவருடைய கஸ்டமருக்கு இந்த பக்கத்துல ஐயாயிரம் பிளாட்டு அலாட்மெண்ட்டுக்கு தயாராயிரும்.
அந்த தயாரான பிளாட்டை யார், இப்ப நான் தான் அந்த விற்பனையாளர்னா, என் கஸ்டமர் சார் இருக்கிறாருன்னா அவருக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்? ஒரு பைசா கூட வாங்கிக்காம உங்க பாண்டுக்கு எவ்வளவு வேல்யூ சார் போட்டிருக்கு, இந்தாங்க சார் வேல்யூ வச்சுக்கோங்க, பதிஞ்சு கொடுத்துடுறோம். இப்போ அதை பதிஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, இப்போ மூணாவது கேட்டகிரியில கையில வச்சுக்கூடிய பாண்டுக்கு சொத்து வந்துருச்சு. சரி சார், எனக்கு சொத்தை தான் வச்சுக்கிட்டு தான் ஆகணுமா? நோ, அப்படி அவசியமே கிடையாது. கம்பல்சரியா இன்னைக்கு சொத்தை நம்ம லீகலா வெளியில வரத்துக்காக சொத்தை நம்ம பதிஞ்சு கொடுத்தாச்சு. ஆனா எனக்கு பணம் வேணும்னு கேட்கறவங்க எல்லாத்துக்கும் ஏற்கனவே வந்து அந்த ஒன்னு ரெண்டு மூணுக்கு வித்தே காசு கொடுத்தாச்சு. ஒன்னாவது ஸ்டேஜ்லயும் மூணாவது ஸ்டேஜ்லயும் மட்டும்தான் சொத்தை வந்து பதிஞ்சு கொடுத்து வச்சிருக்கோம். இவங்களுக்கு வித்து தர சொல்லி கேட்டாங்கன்னா எகைன் அந்த ரெரா அசோசியேஷன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெரா அசோசியேஷன் மூலமா வித்து பணத்தை அவங்களுக்கு செட்டில் பண்ணிடுறோம். ஆக கண்டிப்பா சார், ஐயா கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் உங்க குடும்பத்தோட சூழ்நிலை எனக்கு தெரியும். நானும் கண்டிப்பா சார் சார் அதாவது இங்க எல்லாரும் இந்த இடத்துல பேசணும்னா இந்த எல்லாத்துக்கும் தேவையான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். நல்லா செஞ்சிருவோம் சாமி, சாமி நல்லா செஞ்சிருவோம். சொல்லிட்டேன்ல நானு, நாலு ஸ்டேஜ்ல கண்டிப்பாக தீர்வு உண்டு உண்டு உண்டு. அதைத்தான் நாலாவது ஸ்டேஜ், அதைத்தான் சார் சொல்லியிருக்கேன் நானு, கண்டிப்பா செய்வோம். ஆ அதைத்தான் சொல்லியிருக்கேன். நாலாவது ஸ்டேஜ்ல அது நடக்கும் சார், அது வந்து கண்டிப்பாக நடக்கும் சார். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க இன்னும் உங்களுக்கு கூடுதல் விளக்கங்கள் நான் கொடுக்கணுன்றதுக்கு தான் நான் வந்து இதை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கிரீவன்ஸ் ஆபீஸ் நம்ம போட்டிருக்கோம் சார். அதுக்கு தானே வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு கிரீவன்ஸ் ஆபீஸ்னு வச்சிருக்கோம். இப்ப நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்ன விளக்கம் கேட்கணும்னாலும் வாங்க, நம்ம பேசுவோம். இப்ப இந்த இடத்துல வியாபாரம் நடந்தா செட்டில்மெண்ட் கிடைக்கும், அது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லைல்ல. வியாபாரம் நடந்தா கிடைக்கும், இல்லைன்னா நான் எங்க இருந்து தர சொல்றீங்க? எல்லாமே முடக்கி வச்சாச்சு. என்ன வேணா அதிகபட்சமான பெயில கேன்சல் பண்ணி இன்னைக்கு இருபது பேர் பெட்டிஷன் போட்டிருக்கேன். நான் வெளியில இருக்கணுமா வேண்டாமா? ஆ ஆ கண்டிப்பா வருவேன், எல்லா ஊருக்கும் வருவேன் சார். சார் இப்ப சொன்னீங்களே டீலு, டீலு ஏற்பாடு பண்ணுங்க, கண்டிப்பா வரேன். தமிழ்நாடு முழுக்க வரேன் சார். நானு நான் வந்து மக்களோட மக்களா கலந்து அவசியம் வரேன், அவசியம் வரேன், பே- பேசுவோம். நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி.
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் காரைக்குடிக்கு ரெடி பண்ணுங்க. காரைக்குடிக்கு நீங்கள் எத்தனை வேணாலும் ரெடி பண்ணுங்க. இல்லை இல்லை ஒரு நிமிஷம், காரைக்குடிக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்க. காரைக்குடிக்கு இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அண்ணே, நான் சொ- நீங்கள் பேசுனீங்களா நான் பேசுறேன். காரைக்குடிக்கு ரெடி பண்ணுங்க, எத்தனை கஸ்டமர்லாம் உட்கார வைங்க, எல்லா பேரும் வச்சு அங்கே என்ன செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ இன்னும் மதுரையில் கிரீவன்ஸ் ஆஃபீஸ்னு சொல்லி ஒன்று போட்டு அங்கே செட்டில்மெண்ட் ஓடி இருக்கு, தெரியுமா தெரியாதா? இல்லை சார், அப்போ தெரியும்னா நீங்கள் அங்கே வரலாம்ல. இல்லை இல்லை சார், நீங்கள் இல்லை இல்லை பலன் இல்லைன்னா சார் ஒரு நிமிஷம், அப்போ ஒரு நிமிஷம், ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு சொல்லி சார் சொன்னார். அந்த ஒரு கூப்பிட்டார் இல்லையா, அவர் சொன்னார் இல்லையா சார், அவரே இல்லை இருங்க சார், இந்த ஒன்றரை வருஷமா எல்லா பேரும் அப்ஸ்டாண்டிங்ல இருக்கும்போது என்ன பண்ண முடியுங்கிறீங்க? எஃப்ஐஆர் போட்டது ஒரு நிமிஷம் இருங்க, எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் மொத்தம் நூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு மேல எஃப்ஐஆர் இருங்க, நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் மேல எஃப்ஐஆர், எல்லா பேத்துக்கும் ஏபி எடுக்கிறதுக்கும் இதுக்கு தான் போனாங்களே. இதுல ஒன்றரை வருஷம் எந்த செயல்பாடுமே நடக்கல, எல்லா பேத்துக்கும் தெரியும். இந்த ஒன்றரை வருஷமா எதுவுமே நடக்கல. ஆனா இப்ப இந்த ஒரு மூணு மாசமா பிசினஸ் நடக்குதா இல்லையா, எத்தனை பேத்துக்கு செட்டில்மெண்ட் பண்ணிருக்குன்னு யாருக்கும் தெரியுமா இல்லையா? உங்க சம்மந்தப்பட்ட லீடர் யார்ட்டா கேளுங்க, கஸ்டமருக்கு செட்டில்மெண்ட் போயிருக்கா இல்லையா மட்டும் கேளுங்க. கிரீவன்ஸ் ஆபீஸ்ல இப்ப ஒரு நிமிஷம், இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்றீங்களே, இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நீங்க மதுரை ஆபீஸ்க்கு வாங்க, நோட்ல எத்தனை பேத்துக்கு கொடுத்துருக்கோம் நீங்க வந்து பாருங்க சார். அது உங்க சார் ஒரு நிமிஷம் சார், சார் நான் ஒரு சொல்ல கேளுங்க, உங்க லீடர்கிட்ட கேளுங்க சார். நான் என்ன சொல்றேன், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்றீங்களா, உங்களுடைய லீடர் ஆர்ஹெச் யாருன்னு விவரம் கேளுங்க. கேட்டுட்டு அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணுங்க, அவங்கள மதுரைக்கு கூட்டிட்டு வாங்க. ஒரு ரூபா ஐம்பது ரூபா யாருக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, மதுரை ஆபீஸ்க்கு வாங்க, அது என்னன்னு பேசலாம் நம்ம. ஏன்னா இப்ப இவ்வளவு பேர் இருக்கும்போது நீங்க ஒரு ஆள் மட்டும் நெகட்டிவா பேசினா அது தப்பாகி போயிடும். இல்ல இல்ல சார், இல்ல இல்ல அப்படி இல்ல சார், இல்ல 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 அப்படி சொல்லல. நீங்க இல்ல இல்ல நீங்க ஒரே நிமிஷம், நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க இல்லைன்னு சொல்லல. இவங்க இங்க வந்திருக்க எல்லா பேரும் அப்படிதான் இருக்காங்க. பட் கிரீவன்ஸ் ஆபீஸ் மதுரையில போட்டிருக்கோம்ல, அந்த கிரீவன்ஸ் ஆபீஸ் வந்தீங்களா நீங்க? சார் அவசியம் இல்ல, நீங்க காரைக்குடியில மீட்டிங் போடுங்க சார், எல்லாத்தையும் வர வைக்கிறேன் sir. Right sir, okay sir, okay sir. இது வந்து இந்த மீட்டிங் சார், ஒரு நிமிஷம், இது வந்து சார் இங்க பாருங்க, இது வந்து இந்த மீட்டிங்ல பேச வேண்டியது இல்ல. நான் என்ன சொல்றேன், மதுரை ஆபீஸ் வாங்க, மதுரையில இதுக்காக கிரீவன்ஸ் ஆபீஸ் ஒன்று போட்டிருக்காங்களா, நீங்க அங்க வாங்க, அந்த குறைகளை நீங்க அங்க சொல்லுங்க, அதுக்கு என்ன நிவர்த்தி அதை செஞ்சு கொடுத்துருவோம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே செட்டில்மெண்ட்டுக்கான ஆப்ஷன் தான். சில நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் எக்ஸ்ட்ரா பணம் நான் கையிலே கொடுக்க மாட்டேன், கொடுக்காத கஸ்டமருக்கு என்னால் செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா? இதுதான் நிறைய பேருடைய கேள்வி சார். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் பணமாக கொடுக்க முடியாதுன்னு. ஆனால் சொத்தாவாவது என்னால் கொடுக்க முடியுமா? சொத்தா கொடுக்கறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு தான் என்னது, பெஸ்ட் பை. என்ன சார் பெஸ்ட் பை? நான் ஒரு பிளாட் புது கஸ்டமருக்கு விற்கிறேன், அதன் மூலமா என்னுடைய கஸ்டமருக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த மீட்டிங்கை. சில போது அந்த பாயிண்ட்டை தான் நம்ம வந்து இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், சேல்ஸாவே நம்ம கொண்டு போறோம். ஏன் சேல்ஸாக கொண்டு போறோம்? நாற்பத்தெட்டு லட்ச ரூபா ஒரு கஸ்டமருக்கு, புது கஸ்டமருக்கு உள்ள வாய்ப்பை வந்து என்னது முப்பது லட்ச ரூபாய் கொடுக்குறோம். அதன் மூலமா நம்ம என்ன செய்யறோம், பழைய வாடிக்கையாளருக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செட்டில்மெண்ட் நடக்குது. நல்ல விஷயமா வரவேற்கலாம், வரவேற்க வேண்டாமா?
கூட்டிட்டு வர்றாங்க இவங்களெல்லாம் போய் நல்ல ஆளுகளை தானே கூப்பிட்டு வரணும்.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட், அதாவது அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சு, ஆயிரம் ரூபா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நூறு ரூபா உங்களுக்கு என்ன செய்யறோம், பாண்டில் செட்டில்மெண்ட் பண்றோம்னு சொன்னோம் ஆரம்பத்துல. இன்னைக்கு என்னென்னலாம் வாய்ப்பு கொடுத்துருக்கு, ஏக்கர் ப்ரீ லான்ச். ஏக்கர் ப்ரீ லான்ச்னா கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறவங்க ஏக்கருக்கு வாங்க, உங்களுக்கு ஒன்றரை மடங்கு செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த ஏக்கர்ல கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது வாய்ப்பு என்ன கொடுத்துருக்குறோம், சோசியல் ப்ரொமோட்டர் ஒன்று கொடுத்துருக்கோம். சோசியல் ப்ரொமோட்டர்ன்றது என்ன சார், உங்க பாக்கெட்ல ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் சொத்து தரேன், ஆறு மாசத்துல நீங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயை நான் வித்து உங்க கையில தந்துறேன். அப்ப அவர் கையில வந்து எது காசு போடுறாரா? நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். ஆயிரம் ரூபாய் அவர் வந்து என்ன செய்யறாரு, பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுக்கும்போது அவருக்கு எவ்வளவு சார் சொத்து கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சொத்து கொடுக்குறோம். அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆறு மாசத்துல வித்து கொடுத்துறோம். சில இப்ப இதன் மூலமா சில பேருக்கு நம்ம என்ன செய்ய முடியும், செட்டில்மெண்ட்டை முடிக்க முடியும். சில மூணாவது ஆப்ஷன் தான் நம்ம என்ன வரும், பெஸ்ட் பை. புது கஸ்டமருக்கு நான் விற்கிறேன், அதன் மூலமா நான் என்ன செய்யறேன், என்னுடைய பழைய வாடிக்கையாளருக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறேன். அதுக்கு தான் என்னது, எங்கெங்கெல்லாம் பெஸ்ட் பை கொண்டு வரோம், எல்லா ப்ராஜெக்ட்லயும் பெஸ்ட் பை. சார் உங்க மீட்டிங்ல அடிக்கடி காலையில சொல்லியிருப்பாங்க, சார் என்னுடைய கஷ்டம் கொடுக்கக்கூடிய கஸ்டமர், ஏன்னா சோசியல் ப்ரொமோட்டர்ன்றது என்ன, ஒரு நல்ல வாடிக்கையாளர் வந்து அதை வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனா பெஸ்ட் பை மட்டும்தான் யாருக்கு தீர்வு கொடுக்க முடியும், என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு தீர்வு கொடுக்க முடியும்னா அதற்கான ஒரே ஆப்ஷன் எதுல தான் சார் இருக்கு, இந்த பெஸ்ட் பைல தான் இருக்கு. சரிங்களா? அந்த பெஸ்ட் பையை ஃபோக்கஸ் பண்ணி தான் இப்ப நம்ம எல்லா இடத்துலயும் கொண்டு போறோம். பெஸ்ட் பைல இன்னைக்கு அற்புதமான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, புது கஸ்டமருக்கு நல்ல லாபம். என்ன சார் லாபம் கிடைக்குது, பதினெட்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்குது. எப்படி லாபம்? இன்னைக்கு வந்து நாற்பத்தெட்டு லட்ச ரூபா அறுநூறு ரூபா ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. இன்னைக்கு எவ்வளவு கொடுக்குறோம், முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறோம். முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஆறே மாசத்துல அவர் என்ன ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ணிட முடியும், நாற்பத்தெட்டு லட்ச ரூபா ப்ராஜெக்ட் ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ண முடியும். அவர் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், பத்து பர்சன்டேஜ் மட்டும் நமக்கு கமிஷன் கொடுத்தா போதும். சில அடுத்த பாயிண்ட் சார், நிறைய பேருக்கு வந்து என்னது, அடுத்து நான் காசா கொடுக்கணும், நமக்கு ரிமைனிங் லேண்டை கிடைக்கும் சார், கிடைக்கும் போது அதை நான் விற்பனை செய்யறேன் அப்படின்னு சொன்னா அது என்னவா கிடைக்கும், நமக்கு காசாவே அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண முடியும். நேரடியா காசா நம்மளால நேரடியா கொடுக்க முடியாது. ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம என்ன காசு வாங்கியிருந்தாலும் அது லேண்டா தான் மாத்தி வச்சிருக்கோம். அந்த லேண்டு எதையுமே இன்னைக்கு நம்மளால விற்பனை செய்ய முடியுமா? இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை பத்திரம் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னா வாங்கி வாங்கினவங்களுக்கும் அது பிரச்சனை, வித்தவங்களுடைய பெயிலுக்கும் பிரச்சனை. அதனால அந்த சொத்து எதையுமே நம்ம இன்னைக்கு தொட முடியாது. அதனால என்ன செய்யறோம், நம்ம புதுசா வந்து ஒரு வாய்ப்பை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த புது வாய்ப்பை எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைப்போமா வேண்டாமா? கட்டாயமாக எல்லாரும் ஒரு முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு நல்ல சூழல்ல இப்படி நம்ம உட்கார்ந்து இன்னைக்கு பேசுற அளவுக்கு நிக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ கம்பெனில இது மாதிரி ஒரு சூழல் வந்திருக்குன்னு சொன்னா பா எல்லாமே கோர்ட்ல இருக்கு, கோர்ட்டு முடிச்சு வந்தவொடனே பாத்துக்கங்கன்னு சொல்றதானே எல்லாரும் இன்னைக்கு செஞ்சிருக்கு. ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனி தான் செஞ்சிருக்கு. ஒரே ஒரு நிறுவனம் தான் இப்படி இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து பேசி நிக்குது. அப்ப அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுப்போமா வேண்டாமா?
சரி, அப்ப இன்னும் ஒன்று ரெண்டு பேர் பேசலாம். சரி, நம்ம தான் என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி, அதை நெகட்டிவ்னு சொல்லலை, அவங்க பிரச்சனைகள் இருக்கு, அவங்க நமக்கு வழி விட்டா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், சொல்யூஷன் கொடுக்க முடியும். யாருமே வழி கொடுக்கலன்னு சொன்னா இங்க இருக்கிற நிறைய பேருக்கு மேபி காலதாமதம் ஆகலாம். ஆனா கூடிய விரைவில் எல்லாருக்கும் என்ன சார் நடக்க போகுது, செட்டில்மெண்ட் நடக்க போகுது. செட்டில்மெண்ட் நடக்கணும்னு சொன்னா வேலை நடக்கணும். அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்தோம் அப்படின்னு சொன்னா என்ன சார் நடக்கும், செட்டில்மெண்ட் நடக்குமா? வாய்ப்பு கிடையாது. சரி, அப்ப இன்னைக்கு நிறைய மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கிறாங்கன்னா ஒரே பாயிண்ட், அப்பா இன்னைக்கு நிறுவன தலைவர்கள் வந்துட்டாங்க, களத்துல இருக்கிறாங்க, வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. டெய்லி காலையில ஐநூறு பேர் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எல்லாம் எங்க போயிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நம்மள என்ன வச்சிருக்கிறாங்க, பீஸ்ஃபுல்லா விட்டுருக்குறாங்க. சரி, அப்ப ஓகே, இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு இன்னைக்கு இருக்கணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு, யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்களுக்கு நல்ல ஒரு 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 என்ன ஆதரவு கொடுத்து ஒரு பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு பாராட்டு கொடுக்க வேணாமா வேணாமா சார்? நிச்சயமா இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள்ல வேகமாக செயல்பட்டு எவ்வளவு என்னென்ன தவறுகள் கடந்த காலத்துல நடந்துச்சோ அதெல்லாம் மாத்தி அமைச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல எவ்வளவு சீக்கிரமா தீர்வு கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நம்ம தீர்வு கொடுப்போம்னு நான் முடிச்சுக்கிறேன் sir. Thank you, thank you all, thank you.
இவ்வளோ நேரம் பசியோட உட்கார்ந்து முழுசையும் கேட்டுக்கிட்டு சூழ்நிலையும் புரிந்து கொண்டு சப்போர்ட் பண்ணணுங்கிற எண்ணத்தோட நம்ம ஒவ்வொருத்தரும் கூடி நிற்போம். நிச்சயமா இந்த சூழ்நிலையை மாத்திடுவோம் நண்பர்களே. நன்றி, நன்றி, நன்றி.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.